அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற தை மாதத்துடைய வெள்ளிக்கிழமை வழிபாடு. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே மகாலட்சுமியுடைய வழிபாடு. அதுவும் இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய அந்த தை மாதத்துடைய கிரக சூழல் வந்து நமக்கு 12 வருடத்தில் இல்லாத அளவுக்கு ரொம்ப சிறப்பாக ரொம்ப சேமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீக கருத்துக்கள் இருக்குது. இதற்கு தை மாதம் மட்டும்தான் நமக்கு மகாலட்சுமி இப்படி வழிபாடு பண்ணணுமா? அப்படி கிடையாது. தை மாதம் முழுக்க முழுக்க எல்லா நாட்களிலும் எளிமையான முறைகளில் நம்ம சுவாமியை வந்து வழிபட்டாலே போதும், நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் இது எல்லாமே ஒவ்வொன்றா குறைய ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமையில் எப்பயுமே வீட்டில் சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டாலே போதும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த பண பிரச்சனைகள் பொருளாதார பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். நமக்கு நல்ல சந்தோஷம் நிம்மதி எல்லாமே நல்ல ஒரு உயர்ந்த நிலைமைக்கு நம்ம போகலாங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான தை மாதத்துடைய வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறை. கையில் பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வீடு கட்டக்கூடிய ஆசைகள் வரணுமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. கையில் பணமே இல்லை, நமக்கு எதுவுமே இல்லை, ஆனால் மனசில் உள்ள கற்பனையில் நம்ம ஒரு வீடு கட்டி அதில் கிரகப்பிரவேசம் பண்ணி நம்முடைய குடும்பத்தோடு அப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷன், ஒரு சூழல் வந்து நம்ம நினச்சி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆசைகள் நம்முடைய கனவுகளை நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தை வெள்ளி பரிகார முறை தான். அதுவும் பரிகாரம் கூட கிடையாது, எளிமையான ஒரு தீப வழிபாட்டு முறை. நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஒரு சொந்த வீடுனோன்னா நம்ம உடனே எல்லா பக்கம் கடன் வாங்குவோம், நகைகளை கொண்டு போய் வைப்போம், வேற எங்கேயாச்சும் லோன் வாங்குவோம், இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்ம வந்து வீடு கட்டுவோம். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை இந்த பரிகார முறை மட்டும் நம்ம செய்ய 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 நம்ம வீடு கட்டுறதுக்கான அந்த பணமானது, அதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் நம்ம கும்பிடுகின்ற அந்த மகாலட்சுமி தாயாரே நமக்கு அந்த பணம் வீட்டில் பெருகுவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து அப்படிப்பட்ட ரொம்ப அற்புதமான ஒரு பரிகார முறை. அதனால தான் தை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து இந்த மகாலட்சுமி தாயாரை நினச்சி இந்த ஒரு தீப வழிபாட்டு முறை போட்டு உங்களோட வீட்டில் வந்து தீபம் மட்டும் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நம்ம சொந்த வீடு கட்டுவதற்கான ஒரு பிள்ளையார் சுழி போடுவதற்கு ஏதாச்சும் ஒரு வழி வந்து கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகளும் வழிகளும் கடவுள் வந்து கண்ணில் காமிச்சு கொடுப்பாங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமைன்னு சொன்ன உடனே வெள்ளிக்கிழமையில் நீங்கள் மற்ற நாட்கள் கூட என்ன, வெள்ளிக்கிழமை நம்முடைய வீட்டு வாசல் கதவு திறப்போம் பார்த்தீங்களா? கதவு திறக்கிறப்ப மகாலட்சுமி தாயே வருக வருக அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, இல்லாட்டி மகாலட்சுமி தாயே போற்றி போற்றின்னு அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியை நம்ம வரவேற்கும் விதமாக தான் நம்முடைய வீட்டுடைய அந்த கதகை வந்து நம்ம எப்பயுமே திறக்கணுமா. அப்படி நம்ம வீட்டு கதகை திறக்கிறப்ப, அதுவும் வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டு நம்ம கதகை திறக்கிறப்ப நம்முடைய வீட்டுக்கு அந்த அதிர்ஷ்ட யோகமும் மகாலட்சுமி யோகமும் வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ஒரு விஷயம் மட்டும் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். நமக்கு இதற்கு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படம் இருக்கும், நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் ஒரு அம்பாள் படம் இருக்கும். அந்த அம்பாளை வந்து மகாலட்சுமி தாயாராக நினச்சி நீங்கள் வந்து ஒரு சந்தனம், மஞ்சள், குங்குமம் பொட்டு இது மாதிரிலாம் வச்சு நல்லா வந்து சுவாமி படத்தை அலங்காரம் பண்ணிக்கோங்க. தனியாக மனை இருந்ததுனாலும் பரவாயில்ல, மனையில் வைக்கலாம். அப்படி மனை இல்லை எங்கள் கிட்ட அந்த சாதாரண அந்த பூஜை ஷெல்ஃப் மாதிரி தான் இருக்குனாலும் பரவாயில்ல, அந்த ஷெல்ஃப்குள்ளே வந்து இது மாதிரி வச்சுட்டு சுவாமிக்கு நல்ல வாசனையான பூக்கள், பன்னீர் ரோஜா வைக்கலாம், இல்லாட்டி தாமரை பூக்கள் வைக்கலாம். அது மாதிரி உங்ககிட்ட என்ன பூக்கள் அன்னைக்கு இருக்கோ அந்த பூக்கள் வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதற்கு தேவையான ஒரு பொருள் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா மருதாணி தான். ஏன்னா நிறைய முறை நம்ம பதிவில் சொல்லியிருக்கோம், மருதாணி இலையில் வச்சு தீபம்னு சொல்லியிருக்கோம், அது மாதிரி நிறைய சொல்லியிருக்கோம். அப்படி உங்ககிட்ட வந்து அந்த மருதாணி இலைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வியாழக்கிழமை பறித்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில் உங்கள் கையில் வந்து அந்த மருதாணி நம்ம வச்சுட்டு கூட இந்த ஒரு பூஜையை கூட நீங்கள் பண்ணலாம். ஏன்னா இது வந்து வெள்ளிக்கிழமையில் நம்ம கையில் மருதாணியோடு இந்த ஒரு பரிகார முறை செய்கிறப்ப நமக்கு வந்து கூடுதலான ஒரு விசேஷமும் மகாலட்சுமி யோகமும் கிடைக்கும். அப்படி இல்லைம்மா எங்கள் கிட்ட மருதாணிலாம் இல்லைம்மாங்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதற்கு இந்த ஒரு தீப வழிபாடு தான் பண்ண போகிறோம். இந்த தீப வழிபாட்டுக்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகலில் நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கு சுத்தமான பசு நெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றணும். ஏன்னா வெள்ளிக்கிழமையில் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றினாலே நமக்கு கோடி புண்ணியங்கள் வரும், நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அந்த பசு நெய் விட்டு ஒரே ஒரு தீபம். இந்த தீபத்தை எங்கே நம்ம ரெடி பண்ணணும், எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் இதில் இருக்க சூக்ஷ்மமான ஒரு இது. எல்லாருடைய நிறைய பேர் வீட்டில் இப்போ மருதாணி இருந்ததுன்னா, இப்போ மருதாணியோட அந்த காய் நம்முடைய படத்தில் கூட காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, மருதாணியோட அந்த காய், அதாவது அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, விதை வந்து இப்போ காஞ்சி இப்போ எல்லா இடமும் கிடைக்கும். அப்படி எங்கள் கிட்ட இந்த மருதாணி மரம் இல்லைம்மா அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா அந்த நாட்டு மருந்து கடைகளில், பூஜா ஸ்டோர்ஸில், அந்த மாதிரி உள்ள மளிகை சாமான் கடையில் கண்டிப்பாக அந்த மருதாணி இந்த காய்ந்த விதைகள் கிடைக்கும். அந்த மருதாணியோட விதைகளை நீங்கள் வாங்கி கொஞ்சமாக பரப்பிக்கணும். இப்போ மரத்துலேயே இருக்குது, உங்கள்கிட்ட செடி இருக்குது அப்படின்னா மருதாணி பூக்கள் கிடச்சா ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். அந்த மருதாணி பூக்களையும் நீங்கள் வந்துட்டு கொஞ்சோண்டு அந்த மருதாணி விதையை கொஞ்சம் வச்சுக்கணும். அதற்கு மேலே மருதாணி பூ வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மருதாணி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எங்கள் கிட்ட செடி இல்லாத பட்சத்தில் இந்த இலைகளோ நமக்கு பூக்களோ வேணாம், வெறும் மருதாணியோடைய விதைகள் மட்டுமே போதும். அந்த விதைகளை மட்டும் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கில் பசுனை ஊற்றிட்டு தாமரை தண்டு திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றணும். தாமரை தண்டு திரியானது யார் ஒருத்தங்க வெள்ளிக்கிழமையில் நம்ம தீபம் நம்முடைய வீட்டில் ஏற்றுறோமோ நிச்சயமாக நீங்கள் மனசில் என்ன ஒரு விஷயங்கள் நினச்சிட்டு நீங்கள் வேண்டிங்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது இந்த தாமரை தண்டு திரிக்கு. அதனால தான் வெள்ளிக்கிழமையில் இது மாதிரி நம்மளுடைய வீட்டில் வந்து தீபம் வந்து இது மாதிரி ஏற்ற சொல்கிறது. அப்படி இந்த தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நம்முடைய மகாலட்சுமி தாயாரையும் மனசில் நினச்சி உங்களுடைய சொந்த வீடு கனவு நனவாகணும், அதற்கான பணவரவும் எங்களுக்கு வரணும் அப்படின்னு நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. சுவாமிக்கு வந்து நம்ம என்ன நிவேதனமாக வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன முடியுதோ பொங்கல் வைக்கலாம், இல்லாட்டி வந்துட்டு பால் பாயசம் வைக்கலாம், இல்லாட்டி சும்மா ஒரு வெத்தலை பாக்கு பழம், இல்லாட்டி ரெண்டே ரெண்டு கல்கண்டு, அது மாதிரி என்ன உங்கள் வீட்டில் உங்களால் முடியுதோ அந்த ஒரு விஷயத்தை வந்து சுவாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இந்த மருதாணி விதையோடு கூட சேர்ந்து நம்ம ஏற்றிருக்கக்கூடிய இந்த விளக்கானது நிச்சயமாக நம்ம என்ன வரம் சுவாமிக்கிட்ட நீங்கள் கேட்குறீங்களோ மகாலட்சுமி தாயார்கிட்ட, அந்த வரமானது உடனடியாக நமக்கு இம்மீடியட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நமக்கு ஒரு அசூர வேகத்தில் அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் தை வெள்ளிக்கிழமையில் இந்த அற்புதமான ஒரு தீப முறையை உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. நிச்சயமாக சொந்த வீடு கட்டுவதற்கான அந்த ஒரு வாய்ப்புகளும் யோகங்களும் நமக்கு வந்து எல்லா ஒரு அமைப்புகளும் எல்லாமே கூடி வருங்க. இப்போ இந்த வாரம் நாங்கள் இந்த பதிவை வந்து தாமதமாக தான் பார்த்தோம். அடுத்த வாரத்துக்கு பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். தை வெள்ளியில் மட்டும் நீங்கள் ஆரம்பித்தா போதும். ஆரம்பித்து உங்களால் எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ, உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து இது மாதிரி மருதாணி விதைகள் கிடைக்குதோ, நிச்சயமாக இந்த ஒரு தீபத்தை வெள்ளிக்கிழமையில் சுவாமி முன்னாடி, அதுவும் தாமரை தண்டு திரி போட்டு தீபத்தை ஏற்றி பாருங்கள். என்ன நினச்சி வேண்டினாலும் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மகாலட்சுமி பூஜை பரிகாரம் தான் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களும் நல்ல ஒரு நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்குங்க. இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இந்த மருதாணி விதைகள் வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்றி முடிச்சிட்டோம், என்ன பண்ணலான்னா நீங்கள் கொஞ்சமாக அதை எடுத்து அப்படியே வெயிலில் போட்டு காய வச்சுட்டு நம்ம சாம்பிராணி போடுவோம் பார்த்தீங்களா வீட்டில், அந்த சாம்பிராணி போடுறப்ப அது மேலே சும்மா லைட்டாக அது இந்த விதை வந்து காஞ்ச உடனே டக்குன்னு அப்படியே கையில் தொட்டாலே நீங்கள் நொறுங்கிரும். அந்த விதையை அப்படி லைட்டாக நீங்கள் சாம்பிராணி போடுறப்ப வீடு ஃபுல்லாக காமிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மருதாணி பூக்கள் வந்து கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா அந்த எண்ணெயை பசையெல்லாம் போயிடுச்சுன்னா ஒன்று நீங்கள் கால் படாத இடத்துல போட்டலாம், இல்லாட்டி அந்த பூவையும் அந்த விதையும் கொஞ்சமாக எடுத்து கட்டிட்டு, இல்லாட்டி சின்னதான ஒரு டப்பாலையோ கிண்ணத்துலையோ போட்டு வச்சு உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல வந்து நீங்கள் வைக்கலாம். ஏன்னா அது மாதிரி நம்ம வச்சோன்னா நல்லா அந்த பண வசியமும் தனவசியம் இது எல்லாமே இந்த மருதாணி பூவுக்கும் இந்த மருதாணி விதைக்கும் இருக்குது. அதனால் இந்த மருதாணி பூவையும் அந்த மருதாணி இலைகள்லாம் வச்சு இப்படி சின்ன சின்ன ஒரு பூஜை முறைகள் வெள்ளிக்கிழமையில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.